Hello guys, welcome back to A R T N P S C Academy. So நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா PREPOSITIONS பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம ரெண்டு பார்ட் அப்லோட் பண்ணியிருக்கோம். இது வந்து third part. So final part இதுதான், இதோட முடிச்சிக்கலாம். ஸோ ப்ரிப்போசிஷன்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆல்ரெடி இன், ஆன், அட்டோட யூசேஜஸ், வித், பையோட யூசேஜஸ்லாம் பார்த்துருப்போம். ஸோ இதில் என்ன பார்க்க போகிறோம்னா சின்ஸ், ஃபார் அதோட யூசேஜஸ் பற்றி பார்க்க போகிறோம். சின்ஸ் அப்படின்னா எதுக்காக யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெயிட் மினிட், சின்ஸ் எதுக்காக யூஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா பாயிண்ட் ஆஃப் டைம். ஸோ நம்ம ஆல்ரெடி நிறைய ஷாப்ஸ்லாம் பார்த்துருப்போம். ஸோ இப்போ Ray-Ban since nineteen ninety, so M R F since nineteen சிக்ஸ்டிலாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா. ஸோ அதாவது பாயிண்ட் ஆஃப் டைம். ஸோ எந்த ஆண்டுலேருந்து எந்த டைம்லேருந்து நம்ம அதை வச்சுருக்கோம் அப்படி சொல்லி பாயிண்ட் ஆஃப் டைம் மென்ஷன் பண்ணோம் அப்படின்னா சின்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. ஃபார் பார்த்தீங்கன்னா period of time. So period of time or duration of time கூட சொல்லுவாங்க. Period of time or duration of time. So அதாவது I'm studying since, அதாவது I'm studying English since twelfth standard. அதாவது என்னென்னு அர்த்தம், நான் டுவெல்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து இங்கிலீஷ் படிச்சுட்ருக்கேன். ஸோ அதாவது எந்த இதுலேருந்து படிச்சுட்ருக்கேன், புரியுதுங்களா? அதாவது I'm studying for six hours, I am dancing for four hours. So புரியுதுங்களா? அதாவது நான் வந்து எவ்வளோ நேரமாக படிச்சுட்ருக்கேன், ஸோ எவ்வளோ நேரமாக டான்ஸ் ஆடிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லி நான் டியூரேஷன் ஆஃப் டைம். ஸோ நான் வந்து ஒரு ஆறு மணி நேரமாக படிச்சுட்ருக்கேன், இல்லை ஒரு நாலு மணி நேரமாக டான்ஸ் ஆடிட்டுருக்கேன். நான் பன்னெண்டு பன்னெண்டாவது படித்ததுலேருந்து பன்னெண்டாவதுலேருந்து இப்போ வரைக்கும் என்ன பண்ணிகிட்ருக்கேன், இங்கிலீஷ் படிச்சுட்ருக்கேன் அப்படின்ற மாதிரி. So period of time or duration of time வந்து மென்ஷன் பண்ணால் ஃபார் யூஸ் பண்ணுவோம். அதுவே பாயிண்ட் ஆஃப் டைம், ஸோ என்னையிலேருந்து, ஸோ எப்போ தொடங்கினேன் அப்படின்றதுலேருந்து மென்ஷன் பண்ணுவோம் சின்ஸ். அதாவது பாயிண்ட் ஆஃப் டைம் மென்ஷன் பண்ணோம் அப்படின்னா சின்ஸ் யூஸ் பண்ணுவோம். நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் எக்ஸசைஸ் பார்த்தீங்கன்னா ஈஸியாக புரியும் உங்களுக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் பார்ப்போம். Ram has been learning French dash two thousand one. இங்கே வந்து டூ தௌசண்ட் ஒன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து சின்ஸ் பண்ணணுமா ஃபார் பண்ணுமான்னு பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஒன் அப்படின்றது இப்போ Ram has been learning French dash two thousand one. So அதாவது ஒரு year since two thousand one. அதாவது என்ன அர்த்தம், நான் வந்து Ram has been learning French two thousand one, ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து நான் ஃப்ரெஞ்ச் கற்றுட்ருக்கேன், ராம் வந்து ஃப்ரெஞ்ச் கற்றுட்ருக்கேன் அப்படின்றது தான் இதுக்கான அர்த்தம். So Ram has been learning French since two thousand one. அதாவது இது வந்து ஒரு point of time. So point of டைமை மென்ஷன் பண்ணால் சின்ஸ் பண்ணும். செகண்ட் ஒன் பண்ணுங்கள். Ram has been Ram has learning French dash twenty years for twenty years. அவன் வந்து இருபது வருஷமாக ஃப்ரெஞ்சு கற்றுட்ருக்கான், புரியுதுங்களா? இருபது வருஷமான்றது duration of time or period of time. So இதை மென்ஷன் பண்ணுறதுக்கு நம்ம ஃபார் யூஸ் பண்ணணும். So Ram is learning French for two twenty years. So next one பாருங்கள். I have been studying dash morning since morning. புரியுதுங்களா? அதாவது நான் மார்னிங்லேருந்து படிச்சுட்ருக்கேன். I have been studying since morning. So இது வந்து பாயிண்ட் ஆஃப் டைம். ஸோ அதாவது இந்த பாயிண்டில் ஆரம்பித்தேன். ஸோ இது வந்து எத்தனை மணி நேரமாக போச்சுன்னு தெரியாது, இன்னும் எவ்வளோ நேரம் போகணும்னு தெரியாது. ஆனால் எப்போ நான் தொடங்கினேன்னு மட்டும் எனக்கு தெரியும். அதுதான் பாயிண்ட் ஆஃப் டைம். அதை நான் மென்ஷன் பண்ணணும்னா சின்ஸ் தான் யூஸ் பண்ணணும். So I have been studying dash five hours for five hours. இதில் வந்து நம்ம எப்போ தொடங்கணும்னு இருக்காது. அதாவது நான் எப்போ தொடங்கினேன் அப்படின்றது இருக்கவே இருக்காது. நான் ஒரு அஞ்சு மணி நேரம்ன்றது காலையில் அஞ்சு மணி நேரமாக இருக்கலாம், இல்லை ஈவினிங்கில் அஞ்சு மணி நேரமாக படிச்சிருக்கலாம். ஸோ எந்த எப்போ தொடங்கினேன் அப்படின்றது இருக்காது. நான் எவ்வளோ நேரம் இந்த ப்ராசஸ் போயிட்டுருக்கு, period of time or duration of time மட்டும்தான் இருக்கும். ஸோ அதை மென்ஷன் பண்ணணும் அப்படின்னா ஃபார் யூஸ் பண்ணணும். So I have been studying for five hours. நான் எப்போ தொடங்கணும்னே தெரியாது, ஆனால் ஃபைவ் ஹவர்ஸ் தான் நான் படிச்சுட்ருக்கேன். ஸோ மேலே பார்த்தீங்கன்னா I have been studying since morning. நான் எப்போ முடிப்பேன்னு தெரியாது, இப்போ எவ்வளோ நேரம் ஆயிருக்குன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நான் எப்போ தொடங்கினேன், காலையில் தொடங்கினேன். ஸோ அதாவது பாயிண்ட் ஆஃப் டைம் மட்டும் தான் இருக்கும். ஸோ அதுக்கு நம்ம சின்ஸ் யூஸ் பண்ணணும். Next one, my mom has been cooking food dash morning. So இதுவுமே இப்படி தான் சின்ஸ். காரணம் இது எவ்வளோ நேரமாக அவங்க மாம் குக் பண்ணாங்க அப்படின்ட்டு தெரியாது. ஆனால் எப்போ குக் பண்ண ஆரம்பித்தாங்க, மார்னிங்லேருந்து குக் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ மார்னிங்லேருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் தான் இருக்கலாம், இல்லை ஈவினிங் வரைக்கும் இருக்கலாம், இல்லை நைட் வரைக்கும் போயிருக்கலாம். ஸோ எப்போ வேணால் முடியலாம், இல்லை முடியாமல் கூட போகலாம். ஆனால் எப்போ தொடங்கினாங்கன்னு மட்டும்தான் இருக்கும். ஸோ அது பாயிண்ட் ஆஃப் டைம் மட்டும்தான் இருக்கும் நம்ம அதுக்கு since. So my mom has been cooking food since morning. I have been living in Mumbai dash two thousand since two thousand. So புரியுதுங்களா? பாயிண்ட் ஆஃப் டைம் மட்டும் தான் மென்ஷன் பண்ணியிருக்கு. ஸோ அதனால since. Reena has been dancing dash six hours for six hours. எப்போ தொடங்கினாங்கன்னு தெரியாது, ஆனால் எவ்வளோ நேரம் ஆடிருக்காங்க, ஆறு மணி நேரமாக ஆடிட்டு இருக்காங்களாம். So Reena has been dancing for six hours. Suresh has been riding the horse dash nine A M since nine A M. அது காலைல ஒன்பது மணிக்கு ஹார்ஸ் ரைடிங் ஆரம்பித்தார் சுரேஷ் அப்படின்றது தான் அதுக்கு அர்த்தம். Suresh has been riding the horse since nine A M. So இது எப்போ முடித்தான் இல்லை எப்போ முடிப்பான்றது தெரியாது. ஆனால் எப்போ ஆரம்பித்தான், பாயிண்ட் ஆஃப் டைம் நைன் ஏஎம்க்கு ஆரம்பிச்சிருக்கான். ஸோ அதனால் பாயிண்ட் ஆஃப் டைம் மட்டும் கொடுத்துருந்தனால சின்ஸ். ஸோ ஒரு ஃபாஸ்ட் ரிவிஷன் பார்த்துருவோம். So Ram has been learning French since two thousand one. So since வந்து பாயிண்ட் ஆஃப் டைம் வருது, பாயிண்ட் ஆஃப் டைம் மட்டும் மென்ஷன் பண்ணால் சின்ஸ் யூஸ் பண்ணுங்கள். அதுவே பீரியட் ஆஃப் டைம் கொடுத்துருக்காங்க, டியூரேஷன் ஆஃப் டைம், ஸோ எவ்வளோ நேரம் போயிருக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஃபார் யூஸ் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் சின்ஸ் ஃபாரோட யூசேஜஸ். நெக்ஸ்ட் ஒன் பார்ப்போம். ஆன், அப்பான். ஸோ ஆன் எதுக்கு யூஸ் பண்ணணும், அப்பான் எதுக்கு யூஸ் பண்ணணும், இந்த ரெண்டு ப்ரிப்போசிஷன் எதுக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன் வந்து used for things at rest. So அதாவது சம் திங்ஸ் வந்து ரெஸ்ட்டில் இருக்குது. So used for things at ரெஸ்ட்டில் இருக்குது அப்படின்னா ஆன் யூஸ் பண்ணுங்கள். அதுவே அப்பான் எதுக்கு யூஸ் பண்ணுங்கன்னா இன் மோஷன். ஸோ அதே திங்ஸ் வந்து மோஷனில் இருக்குது, ஸோ அதாவது மூவிங்கில் இருக்குது அப்படின்னா அப்பான் யூஸ் பண்ணுங்கள். ஸோ சம் எக்ஸசைஸ் பார்ப்போம். எக்ஸசைஸ் பார்த்தா ஈஸியாக புரியும். The tiger sprang dash the, இது டோர் கிடையாது, deer.
The tiger sprang dash the deer. Sprang அப்படின்னா பாயிறது. ஸோ அதாவது புலி வந்து டீர் மான் மேலே வந்து பாயுது. ஸோ அப்போ இது என்ன அர்த்தம்? இது மூவிங்கில் இருக்கா இல்லை ரெஸ்ட்டில் இருக்கா? ஸோ மூவிங் இன் மோஷனில் தான் இருக்குது. ஸோ இப்போ மோஷனில் தான் என்ன யூஸ் பண்ணுவோம்? Upon. So the tiger sprang upon the deer. புரியுதுங்களா? இதுவே நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள். The tiger sat dash the rock. அதாவது டைகர் வந்து ராக் மேலே உக்காந்துருக்கு. ஸோ இது இது மோஷனில் இருக்கா இல்லை ரெஸ்ட்டில் இருக்கா? ரெஸ்ட்டில் இருக்குது. அப்போ ரெஸ்ட்டில் இருந்தால் என்ன யூஸ் பண்ணணும்? ஆன் யூஸ் பண்ணணும். The tiger sat on the rock. The tiger sprang upon the deer. புரியுதுங்களா? ஸோ அதாவது ஒரு திங்ஸ் வந்து மோஷனில் இருக்குது, அதாவது மூவிங்கில் இருக்குது அப்படின்னா அப்பான் யூஸ் பண்ணணும். அதே திங்ஸ் ரெஸ்ட்டில் இருக்குது அப்படின்னா ஆன் யூஸ் பண்ணணும். அவ்வளோதான் டிஃப்ரெண்ட். ஸோ நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள். She threw the plate dash the floor. Floor மூவிங்கில் இருக்குமா ரெஸ்ட்டில் இருக்குமா? ரெஸ்ட்டில் தான் இருக்கும். ஸோ ஆன் the floor. நீங்கள் பிளேட்டை த்ரோ பண்ணுறாங்கன்னா பிளேட் வந்து மூவிங்கில் இருக்கும் அப்படின்னு பார்த்துக்கூடாது. ஸோ அந்த ஃபுல் சென்டென்ஸே பார்க்கணும். So she threw the plate dash the floor. Floor வந்து அந்த இடத்துல மோஷனில் இருக்காது, ரெஸ்ட்டில் தான் இருக்கும். ஸோ அதனால் ஆன் the floor, floor மேலே தான் தூக்கி போடுவாங்க. So on the floor. The watchman sat on the table. So ரெஸ்ட்டில் இருக்குது. She rested her hands dash her friend's shoulder. So on her friend's shoulder. நீங்கள் இந்த இடத்துல ஃப்ரெண்ட்ஸ் ஷோல்டர்னும் போது ஃப்ரெண்ட் வந்து மூவிங்கில் தானே இருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கக்கூடாது. ஃப்ரெண்ட்ஸோட ஷோல்டரில் தான் அவங்க, அதாவது நண்பருடைய ஷோல்டரில் தான் போட்டிருக்காங்க. ஷோல்டர் வந்து அந்த இடத்துல ரெஸ்ட்டில் தான் இருக்கும். So she rested her hands on her friend's shoulder. The cat pounced the pounced dash the rat. So pounced தான் அர்த்தம், சீறி பாயுது அப்படின்னு அர்த்தம். So the cat pounced dash the rat. So இது மோஷனில் தான் இருக்குது. So upon the rat. So நல்லா பார்த்துக்கோங்க. ஆன் எதுக்கு யூஸ் பண்ணோம், அப்பான் எதுக்கு யூஸ் பண்ணோம். ஆன் வந்து some things at rest. So ஓய்வில் இருக்கக்கூடிய பொருள் வருது அப்படின்னா ஆன் யூஸ் பண்ணுங்கள். அப்பான்னா same things at in motion. So அதாவது மூவிங்கில் இருக்குது அப்படின்னா அப்பான் யூஸ் பண்ணுங்கள். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே பாருங்கள், the tiger sprang upon the deer, the tiger sat on the rock. So இந்த ரெண்டு எக்ஸாம்பிளும் உங்களுக்கு போதுமானது தான். ஸோ அதாவது ஒரு மான் மேலே ஒரு புலி பாயுது அப்படின்னா அது மோஷனில் இருக்கும். ஸோ அதனால் நாங்கள் அப்பான் யூஸ் பண்ணுறோம். அதுவே ஒரு பாறை மேலே ஒரு புலி உட்காந்துருக்கு அப்படின்னா அது ரெஸ்ட்டில் இருக்கும். ஸோ அதனால் ஆன் யூஸ் பண்ணுறோம். ஸோ அவ்வளோதான் guys. So next one, with எதுக்கு யூஸ் பண்ணணும், ஃப்ரம் எதுக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே பிரிதலுக்கு தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அதாவது ஒரு விஷயத்துலேருந்து ஒரு விஷயத்தை விட்டு நீங்கள் பிரிய போகிறீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் உங்கள் டீச்சரை விட்டு நீங்கள் பழைய டீச்சரை விட்டு பிரியலாம், இல்லை உங்கள் பழைய பைசைக்கிளை விட்டுட்டு பிரியலாம். ஸோ அதாவது பிரிகிறோம். ஸோ அதாவது பிரிதல், இதுக்கான அர்த்தம் என்னதுன்னா வித்து ஃபார்ம் ஃப்ரம் எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா பிரிதலுக்கு தான் யூஸ் பண்ண போகிறோம். ஆனால் வித் எதுக்கு யூஸ் பண்ணணும், ஃப்ரம் எதுக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்ப்போம். வித் நம்ம ஆல்ரெடி ஒரு பைக்கும் வித்துக்கும் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ் பார்த்துருப்போம். அதில் வித் எதுக்கு யூஸ் பண்ணோம், நான் லிவிங் திங்ஸ். ஸோ இங்கேயும் அதே தான், something you own, something You own, நீங்கள் சொந்தமாக வச்சிருக்கக்கூடிய ஒரு பொருள், அது என்னென்னா நான் லிவிங் திங்ஸாக இருக்கும். Non living things, something you own that is non living திங்காக இருந்தது அப்படின்னா நீங்கள் அங்கே வித் யூஸ் பண்ணணும். ஃப்ரம்மும் அதே தான், சம்திங் you own தான், பட் லிவிங் திங்ஸ், உயிரோடு இருக்கக்கூடிய ஒரு பொருளாக இருந்ததுன்னா ஃப்ரம் யூஸ் பண்ணணும். நல்லா பார்த்துக்கோங்க, வித்தும் ஃப்ரம்மும் வந்து பிரிதலுக்காக தான் யூஸ் பண்ண போகிறோம். ப்ரிப்போசிஷன், இந்த ரெண்டு ப்ரிப்போசிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை விட்டு பிரிதலுக்காக தான் யூஸ் பண்ண போகிறோம். வித் எதுனா something you own non living things, உயிரற்ற பொருளாக இருக்குது அப்படின்னா உயிரற்ற பொருள். ஃபார் எக்ஸாம்பிள் உங்கள் பைசைக்கிளை விற்று பைசைக்கிளை விட்டுட்டு பிரிய போகிறீங்கன்னா பைசைக்கிள் வந்து உயிர் கிடையாது. ஸோ அப்போ வித்து, ஸோ அங்கே வித் யூஸ் பண்ணுவோம். நான் லிவிங் திங்ஸ்ன்றதால வித் யூஸ் பண்ணுவோம். அதுவே உங்களுடைய ஓல்டு டீச்சர் இல்லை ஓல்டு கிராண்ட்பா கிராண்ட்மா அவங்கள பிரிக்க போகிறீங்க அப்படின்னா அது வந்து உயிர் உள்ள பொருள், ஸோ லிவிங் திங்ஸ், அங்கே என்ன யூஸ் பண்ணால் ஃப்ரம் யூஸ் பண்ணணும். பட் ரெண்டுமே பிரிதலுக்கு தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ எக்ஸசைஸ் பார்ப்போம். எக்ஸசைஸ் பார்த்தா உங்களுக்கு கிளியராக இருக்கும். So first one, are you ready to part dash your sister? Are you ready to part dash your sister? இங்கே சிஸ்டர்ன்றவங்க உயிர் உள்ள பொருள், ஸோ லிவிங் திங்ஸ், அதனால இங்கே என்ன யூஸ் பண்ணுவோம்? From your sister. So are you ready to part from your sister? உங்கள் சிஸ்டர் விட்டு பிரிஞ்சு வரதுக்கு உனக்கு ஓகேவா, ரெடியாக இருக்கியா? So next one, are you ready to part dash your bag? இங்கே பேக்ன்றது நான் லிவிங் திங், ஸோ அங்கே என்ன யூஸ் பண்ணுவோம்? வித் யூஸ் பண்ணுவோம். ஸோ ஆல்ரெடி நம்ம பைக்கும் வித்துக்கும் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ் ஒரு ஷார்ட்கட் சொல்லிருப்போம். வித் எதுக்குன்னா நான் லிவிங் திங்ஸ், அதாவது உயிரற்ற பொருள் இருக்குது, நான் லிவிங் திங் இருந்தால் என்ன பண்ணுறோம் நம்ம? அதை விற்றுருவோம், விற்று காசு ஆக்கிடுவோம். ஸோ அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தோம். ஸோ நான் லிவிங் திங் வருதுனாலே வித்து தான் ஞாபகம் வச்சுக்கோங்க. Next one, Shreya was not ready to part dash her pet dog. இங்கே பெட் டாக் வந்து உயிருள்ள பொருள், ஸோ அதனால from. Ramya wanted to part dash her old bicycle. இங்கே பைசைக்கிளுக்கு வந்து உயிர் கிடையாது, ஸோ அதனால with. Next one, the students were not willing to part dash their old teacher. இங்கே டீச்சர் வந்து உயிர் உள்ள ஒரு பொருள், ஸோ அதனால் அவங்க லிவிங் திங் அவங்க, ஸோ அதனால் என்ன பண்ண சொன்னோம்? ஃப்ரம் யூஸ் பண்ணோம். ஸோ அவ்வளோதான் கைஸ். ஸோ வித் ஃப்ரம்க்கு இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ் இவ்வளோ தான். வித் வந்து நான் லிவிங் திங்ஸாக இருக்குது, ஃப்ரம் வந்து லிவிங் திங்ஸாக இருக்குன்னு பண்ணோம். ஆனால் ரெண்டுமே பிரிதலுக்காக தான் யூஸ் பண்ண போகிறோம். So next one, across, along. So ப்ரிப்போசிஷன்ஸில் across எதுக்கு யூஸ் பண்ணோம், அலாங் எதுக்கு யூஸ் பண்ணணும் பார்க்க போகிறோம். ஸோ அக்ராஸ் எதுக்கு, அலாங் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, அக்ராஸ் வந்து குறுக்கே கடந்து செல்லுதல். ஸோ குறுக்கே கடந்து செல்லுதல், across the road, across the river, ஓகேங்களா? குறுக்கே கடந்து செல்லுதலுக்கு வந்து அக்ராஸ் யூஸ் பண்ணோம். அதுவே அலாங் வந்து கூடவே நடந்து செல்லுதல், கூடவே நடந்து செல்லுதலுக்கு வந்து அலாங் யூஸ் பண்ணணும். அவ்வளோதான் சார், அவ்வளோதான் டிஃப்ரெண்ட். அதாவது அக்ராஸ் மீன்ஸ் மூவிங் அக்ராஸ், அதாவது குறுக்கே கடந்து செல்லுதல். Along means moving by the side of, moving by the side of, அதாவது கூடவே நடந்து செல்லுதல். ஸோ இந்த மீனிங்கில் வருது அப்படின்னா அக்ராஸ் அலாங் யூஸ் பண்ணுங்க. ஸோ எக்ஸசைஸ் பார்ப்போம். She walked dash the platforms of the road. So இப்போ ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்குன்னா, ஒரு ரோடு பிளாட்ஃபார்மில் நீங்கள் குறுக்கு நடந்து போவீங்களா, கூடவே நடந்து போவீங்களா? அந்த பிளாட்ஃபார்ம் கூடவே, ஒரு பிளாட்ஃபார்ம் கூடவே தான் நடந்து போவோம். ஸோ அதனால் இங்கே அலாங் யூஸ் பண்ணுங்கள்.
She walked along the platform of the road. Next one, she went dash the road to meet his friend. Across the road, அதாவது ரோடை கடந்து போய் அவனுடைய ஃப்ரெண்டை மீட் பண்ணான், அதான் அதுக்கான அர்த்தம். So he went across the road to meet his friend. Next one, there is a bridge dash the river. எப்பவுமே பிரிட்ஜ் வந்து ரிவர் கூடவே கட்டியிருப்பாங்களா இல்லை ரிவருக்கு குறுக்க கட்டியிருப்பாங்களா? ரிவருக்கு குறுக்க தான் கட்டியிருப்பாங்க. அப்போ அக்ராஸ் the river. நீங்கள் இது உங்களுக்கு புரியல அப்படின்னா தமிழில் ட்ரான்ஸ்லேட் பண்ணி பாருங்கள், ஈஸியாகவே இருக்கும். We stood dash the road side to see the procession. Along the road side. Next one, the teacher asked the students to come dash with her. So teacher என்ன பண்ணாங்க? students வந்து என் கூடவே நடந்து வாங்க தான் சொல்லுவாங்க, குறுக்க நடந்து வாங்க சொல்ல மாட்டாங்க. ஸோ கூடவே நடந்து வாங்க, அலாங் வித் ஹர், கூடவே நடந்து செல்லுதல். Next one, the birds flew dash the sky. Across the sky. The swimmer went dash the stream. The swimmer went dash the stream. Across the stream. So அவ்வளோதான் கைஸ். ஸோ அக்ராஸ்னா என்ன, அலாங்னா என்னன்னு பார்த்துங்க. ஸோ அக்ராஸ்னா மூவிங் அக்ராஸ், அதாவது மூவிங் அக்ராஸ், அதாவது குறுக்கே கடந்து செல்லுதல். அலாங்னா moving by the side of, கூடவே நடந்து செல்லுதல் அப்படின்னு அர்த்தம். ஸோ அவ்வளோதான் prepositions. So remaining others preposition பார்த்தீங்கன்னா, ஸோ இவ்வளோ தான் மேஜராக கேட்கக்கூடியது. இது இல்லாத ஒரு சில ப்ரிப்போசிஷன்ஸ் இருக்குது, அது என்னென்னு மட்டும் பார்த்துக்குவோம். ஸோ அபவ், அபவ் மீன்ஸ் மேலே. ஸோ மேலே அப்படின்ற ஒரு மீனிங்கில் ஒரு வேர்டு வருதுன்னா அங்கே அபவ் யூஸ் பண்ணுங்கள். அண்டர்னா கீழே, அவுட் சைட்னா வெளியே, இன்சைட்னா உள்ளே, பிஹைண்ட் மீன்ஸ் பின்னாடி. ஸோ அதாவது இந்த மீனிங்கில் வருது, மேக்ஸிமம் இது கேட்க மாட்டாங்க. ஸோ மேலே கொடுத்துருக்கிறது தான் இம்பார்ட்டன்ட். ஸோ அது அதான் டிஃப்ரென்ஸ் பண்ணி பார்க்குற மாதிரி இருக்கும். இது எல்லாமே ஓவராக ஜென்ரலாக ஜென்ரலாக இருக்கக்கூடியதான். ஸோ இது கேட்டாங்க அப்படின்னா இதை யூஸ் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். பிசைட்னா பின்னாடி, வெயிட் மினிட், பிசைட்னா அருகில், நியர். பிஹைண்ட்னா தான் பின்னாடி, பிசைட்னா அருகில், நியர் அப்படின்னு அர்த்தம். இன்ஃப்ரண்ட் ஆஃப் அப்படின்னா முன்னாடி, பிட்வீன்னா இடையே, த்ரூனா வழியாக, ஆன் the top ஆஃப்னா மேலே, அப்னாலும் மேலே தான் அர்த்தம், டவுன்னா கீழே. ஸோ அவ்வளோதான் கைஸ். ஸோ ப்ரிப்போசிஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் இவ்வளோ தான். நம்ம ஆல்ரெடி பார்ட் டூ வீடியோஸ் ரெண்டு பார்ட் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ I கார்ட்லேயும் கொடுக்குறேன். ஸோ பார்க்கணும்னு நினைக்கிறவங்க பார்த்துருவாங்க. ஸோ இங்கிலீஷில் ஆல்ரெடி நம்ம இங்கிலீஷ் TNUSRB எஸ்ஐ எக்ஸாமுக்கு தேவையான இங்கிலீஷ் பார்ட் எல்லாமே ஒரு பிளேலிஸ்ட்டில் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ ப்ளஸ் Maths Psychology வீடியோஸும் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ தமிழ் வீடியோஸும் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஸோ நம்ம சேனலில் அப்படியே பிளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். Thank you guys.